Katunayake சர்வதேச விமான நிலையத்தில் ஜப்பானின் அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பம். புதிய அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியதும் மாயமான கிழக்கு எம்பிக்கள், லவக்குமார் குற்றச்சாட்டு. எமது கட்சிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சி, அனுர தரப்பு குற்றச்சாட்டு. சர்வதேச ரீதியான ஒப்பந்தங்களில் விலக முடியாத பெரும் நெருக்கடியில் அனுரகுமார திசாநாயக்க. போர்க் குற்றச்சாட்டு விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள், ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிறுத்த தயாராகும் அனுரகுமார திசாநாயக்க. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசேட கலந்துரையாடல். தோற்ற தரப்புக்கு நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்புள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. பருத்தித்துறை சாலையினரால் கீரிமலையிலிருந்து கொழும்புக்கு நடாத்தப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சேவை மீண்டும் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது தொடர்பில் தெரிய வருவது, மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை இடம்பெற்ற பேருந்து சேவை பேருந்தின்மை மற்றும் சாரதிகளின்மை போன்ற காரணங்களால் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் பிற்பகல் ஏழு பதினைந்து மணியளவில் கீரிமலையில் மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பருத்தித்துறை சாலை முகாமையாளர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வட பிராந்திய இலங்கை போக்குவரத்து சபை அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த பேருந்து கீரிமலையிலிருந்து புறப்பட்டு காங்கேசன்துறை, தொண்டமனாறு, வல்வெட்டித்துறை ஊடாக பருத்தித்துறையை இரவு ஒன்பது மணிக்கு வந்தடைந்து பருத்தித்துறையிலிருந்து மந்திகை, மாலுசந்தி, நெல்லியடி, துன்னாலை ஊடாக வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், சிலாபம் வழியாக கொழும்பை சென்றடைய உள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவன ஆதரவுடன் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் ஜப்பானின் ஜெய்காவின் பிரதம பிரதிநிதி யமடா டெட்சுயாவுக்கும் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்கவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஜெய்காவினால் நிதியளிக்கப்படும் மற்றொரு முன்முயற்சியான டெரஸ்ட்ரியல் டெலிவிஷன் பிராட்காஸ்ட் டிஜிட்டலைசேஷன் திட்டத்தையும் உடனடியாக ஆரம்பிப்பது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னதாக ஜப்பானிய தூதுவரும் அண்மையில் இலங்கையில் ஜப்பானின் பதினோரு திட்டங்கள் விரைவில் முடிக்க வேண்டிய அவசரத்தை வலியுறுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிழக்கை மீட்கப் போகின்றோம், அபிவிருத்தியை செய்யப் போகின்றோம் என்றவர்கள் இன்று புதிய அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியதும் ஒளித்து திரிகின்றனர் என சமூக செயற்பாட்டாளர் லவக்குமார் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்காக நேற்று செவ்வாய்க்கிழமை தேர்தல் திணைக்களத்தில் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் இனத்துக்காகவும் தமிழ் பிள்ளைகளின் எதிர்கால கல்விக்காகவும் மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம்.
கடந்த கால அரசியல் பயணங்களை பார்க்கின்ற போது பலவித மாணவர்கள் பலவித அரசியல் கோணங்களில் பயணித்தனர். எங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு சர்வதேசத்தை நோக்கி குரல் எழுப்பி பலவிதமான தடைகள் எதிர்ப்புக்கு மத்தியில் இலங்கை அரசையும் எதிர்த்து நாங்கள் போராடி எமது மக்களின் நீதிக்கான பயணத்தை நடாத்த வேண்டிய காலம் மாற வேண்டும் என தெரிவித்துள்ளார். எமது கட்சிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்த சிலர் முயற்சி மேற்கொள்கின்றனர் என தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் உபாலி சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற காணாமல் ஆக்கப்பட்டோரின் போராட்டத்தின் போது ஏற்பட்ட சர்ச்சை நிலை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நேற்று காலை காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது சிலர் இடையூறுகளை ஏற்படுத்தியதோடு தாம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் என பொய்யாக கூறி எமது கட்சிக்குள்ள நற்பெயரை கலங்கப்படுத்தவும் அபகீர்த்தியை ஏற்படுத்தவும் நோக்கோடு செயற்படுகின்றனர். தற்போது தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்படுகின்ற ஆதரவையும் நல்லெண்ணத்தையும் பொறுத்து கொள்ள முடியாத சிலர் இவ்வாறான செயலில் ஈடுபட்டதை எண்ணி மனவருத்தம் அடைகின்றோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட உடன்படிக்கையிலிருந்து இலங்கை விலகிச் செல்வதற்கான ஏது நிலைகள் இல்லை என கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியர் கலாநிதி எம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். அது அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கமாக இருந்தாலும் வேறு யாருடைய அரசாங்கமாக இருந்தாலும் அதிலிருந்து விலகிச் செல்ல மாட்டார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு விலகிச் செல்பவர்களாக இருந்தால் மீண்டும் ஒரு நெருக்கடி நிலையை நிச்சயமாக சந்திக்க வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு ஆயிரக்கணக்கான தபால் அட்டைகள் மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறித்த தபால் அட்டைகள் நேற்றைய தினம் மாலை மன்னார் தபாலகத்தில் அஞ்சல் செய்யப்பட்டுள்ளன. மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்தக் கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை கடந்த வெள்ளிக்கிழமை மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் எட்சன் பிகரடோ தலைமையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கி நிதி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி என்ற சிறப்புரிமையின் தப்பிய ரணில் விக்ரமசிங்கவை தற்போது பதவி இழந்துள்ள நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். மாகாண மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் சுற்றுலாத்துறை தொடர்பான விடயங்களை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆராய்ந்து கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளார். குறித்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை தொடர்பான தற்போதைய நிலையினை கேட்டறிந்து கொண்ட ஆளுநர் நெடுந்தீவில் சுற்றுலாத்துறையின் அபிவிருத்திக்கு மேற்கொள்ளப்படும் பணிகள் தொடர்பாகவும் கேட்டறிந்து கொண்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதன் மூலமாக வடக்கு மாகாண மக்கள் அதிகளவு வருமானத்தை ஈட்டுவதற்கு சாதகமான நடவடிக்கை தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாட உள்ளன.
இது தொடர்பாக ஆளுநர் கருத்து தெரிவிக்கையில் சுற்றுலாத்துறை பிரதேசங்களின் தன்மையை ஆராய்ந்து அபிவிருத்தி மேற்கொள்ளுமாறு மற்றும் சுற்றுலாத்துறையின் விரிவாக்கம் மேற்கொள்ளும் பிரதேசங்களுக்கு ஏற்ற வகையில் மரநடுகை தொடர்பாக முக்கியமான விடயங்களை கலந்துரையாடியுள்ளார். இதன் அடிப்படையில் விரைவாகவும் வேகமாகவும் திட்டங்களை செயற்படுத்த வேண்டுமென பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் மட்டுமே தற்போதைய அரசாங்கத்துக்கு இருக்கும் ஒரே மாற்றாகும். நாடு எதிர்நோக்கும் சவால்களை முறியடிக்க ஐக்கிய மக்கள் சக்திக்கு பணி இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நாடு தற்போது பன்முக பல சவால்களை எதிர்கொள்கிறது. சிறுவர் தினம், முதியோர் தினம் குறித்து பேசும்போது கூட லட்சக்கணக்கான பிள்ளைகள் பட்டினியால் வாடுகின்றனர். அவர்கள் கடுமையான அழுத்தங்களை எதிர்நோக்கியுள்ளனர். வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இளைஞர்களும் அழுத்தங்களை எதிர்கொண்டுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மகரகம தேர்தல் தொகுதி ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி செயற்பாட்டாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சவால்கள் உள்ளன. நாட்டுக்கு தீர்வுகளை வழங்கும் பொறுப்பு வெற்றி பெற்ற அணியினருக்கு போலவே தோற்கடிக்கப்பட்ட அணியினருக்கும் காணப்படுகின்றன. இந்த பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் தயாராக வேண்டும். மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் சவால்களுக்கு தீர்வுகளை வழங்கும் குழுவாக அவர்கள் மாற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்குமாறு வலியுறுத்த வேண்டுமென இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ் ராமதாஸ் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரிடம் மேற்கண்டவாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். எதிர்வரும் நான்காம் தேதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கை விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் ராமதாஸ் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்குடன் மேற்கொள்ளப்படும் இந்த விஜயம் இலங்கை தமிழர்களுக்கு பயனும் அதிகாரமும் அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்ற போதிலும் போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்கள் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டுமென இந்தியா வலியுறுத்திய போதிலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. எனவே மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரிய கட்சிகள் அல்லாத கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தற்போது ஆட்சிக்கு வந்துள்ளார். ஆகையால் பிரிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை இணைத்து தேர்தல் நடாத்த வேண்டும் என்ற கோரிக்கையினை இலங்கை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்திடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என கோரியுள்ளார்.
நாங்களும் கொஞ்சம் இளைஞர்களோட திரியிறோம். எங்களுக்கண்டா அப்படி பெருசாக வரவேற்கிறதாக எங்களுக்கண்டா தெரியவில்லை.
அப்படி ஒரு சமூக வலைத்தளங்கள்ல.
சமூக வலைத்தளங்கள் வந்து யாரும் எழுதலாம். இப்போ எங்களை சமூக வலைத்தளங்கள் எல்லாத்தையும் முடக்கிறாங்க, அவைக்கு விரும்பின ஆட்கள் எல்லாத்தையும் விடுறாங்க. அதுக்காக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வார விஷயங்களை வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து கணக்கில் நான் எடுத்து நம்ப போனோம்னு இல்லை. நாங்கள் இந்த கடந்த தேர்தலை எடுத்து பார்த்தாலும் கூட எந்தளவு தூரத்துக்கு வந்து தமிழ் தேச மக்கள் ஜேவிபியை வந்து ஒரு ஒரு சந்தேகத்தோடு பார்க்கணுமென்றதை வந்து நான் நினைக்கிறேன் மிக தெளிவு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. வடகிழக்கை வந்து பிரித்தது ஜேவிபி. இந்த போர் முன்னெடுக்கிறதுக்கு முழுமையான ஆதரவு முழுமையான ஆதரவை வழங்கினது ஜேவிபி. இந்த போருக்கு ஒரு தத்துவ ரீதியான நியாயப்பாட்டை அன்றைக்கு மஹிந்த ராஜபக்சக்கு வந்து பெருசாக தத்துவம் இருக்க இல்லை, இனவாதம் மட்டும்தான் வழிகாட்டினார். ஆனால் ஒரு அதுக்குன்ற ஒரு தத்துவத்தை கொடுத்து மக்களை வந்து அந்த போருக்கு பின்னால் அணிதிரட்டின வந்து ஜேவிபிக்கு மாதிரி பங்கு கிடையாது. அந்தளவு தூரத்துக்கு அவர்களுடைய அந்த பங்கு இருந்தது. அவர்களும் ஜாதிக ஹெல உரிமையும் சேர்ந்து தான் அந்த மோசமான செயலை முன்னெடுத்தவை. கடந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாராளுமன்றம் வந்து ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு ஏற்பட எங்களோடு வந்து ஜேவிபியுடைய கூட்டணியாக வந்து என்பிபி வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் ஜேவிபி எவரும் வர இல்லை. அந்த பேச்சுவார்த்தையில் வந்து நாங்கள் கேட்டுறாங்கள் வந்து ஏன் ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் வர இல்லை ஏனென்றால் அவர்களே வந்தவர்கள் வந்த ரெண்டு நபர்களே அரசியலை வந்து ஜேவிபி தான் இந்த கூட்டில் வந்து கையாளுது அண்டு எங்களுக்கு சொல்லித்தான் கதைச்சுவே. அப்போ நான் கேட்ட நான் வந்து அப்படி என்றா ஏன் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அரசியலை வந்து ஜேவிபி தான் கையாளுதுன்றா வந்து உங்களுக்கு இதில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஆதிக்கம் கிடையாது. அப்போ அதே தான் அந்த முடிவை எடுக்க போயிடும், நீங்கள் வந்து அதுக்கு முழுக்க விட்டு விட போறீர்கள் அப்படின்ற ஏன் ஜேவிபி எங்களோட வந்து கதைக்க இல்லை அண்டு கேட்டதுக்கு வந்து பதில் இல்லை. பேந்தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்திப்பில் வந்து ஒரு இணக்கப்பாடும் இல்லை. அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்திப்பு நடந்ததென்றே வந்து தயவு செய்து சொல்ல வேண்டாம் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அங்கே வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கூட வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்கே இல்லை. நாங்களும் பதிமூன்றை ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் ஒரு பேச்சுக்கு பதிமூன்றை கூட பேசுறதுக்கு தயாராக இருக்கே இல்லை. எல்லாத்தையும் மறந்து ஒரு புது ஆரம்பம், இலங்கையர்கள் என்ற ஒரு புது ஆரம்பத்தில் நாங்கள் பயணிக்க வேணும் என்றது மட்டும்தான் பேசப்பட்டது பேசப்பட்டது. இப்பொழுது வந்து இந்த தேர்தல் காலத்தில் வந்து சொல்லப்பட்ட கருத்துக்களை எடுத்து பார்த்தால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம், அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை ஒரு இடைக்காலமாக வந்து தாங்கள் ஏற்பதாகவும் ஒரு அரசியல் தீர்வுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த புதிய அரசியலமைப்புக்கான யோசனைகள் இடைக்கால அறிக்கையாக வந்து வெளிவந்து அது இறுகி போயிருந்தது. அதை முன்னெடுக்கிறதாக வந்து சொல்லப்பட்டது. அந்த இடைக்கால அறிக்கை இப்போ இருக்கக்கூடிய ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்த பதிமூன்றாம் திருத்தத்துக்கும் விட மோசமான, மிக மோசமான, மிகவும் இறுக்கமான ஒற்றையாட்சியை நிலைநாட்டுகின்ற ஒரு கட்டமைப்பு. தமிழரை ஏமாத்துறதுக்காக ஒருமித்த நாடென்ற சட்டத்துக்கு அறியாத ஒரு சட்பதத்தை ப பயன்படுத்தினோம். ஆனால் இலங்கை நீதிமன்ற நீதிமன்ற அரங்கிலே சிங்களத்திலே எழுதப்பட்டு படுகின்ற விஷயங்கள் மட்டும்தான் சட்டத்தில் வந்து ஏற்கப்படும் என்ற சட்டம் சொல்லி கொண்டிருக்க, சிங்களத்தில் வந்து மிக தெளிவாக கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து பயன்படுத்தப்பட்ட சொற்பதம் ஒற்றையாட்சி, ஐக்கிய ராஜ்யம் தான் அங்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தால் வந்து ஜேவிபியில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. கடமைக்கு வந்து சும்மா மாகாண சபை என்று இருக்கிறதையும் இல்லாமல் செய்து ஒரு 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 மிக குறுகிய அளவுக்கான அரங்குகளை அலகுகளை மட்டும்தான் அவர்கள் யோசிக்கணும் என்றது அவர்களுடைய கருத்துக்களில் வந்து மிக வெளிப்படை த வெளிப்படையாக வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த யதார்த்தத்தை மறந்து ஜேவிபிக்கு பின்னாலே வந்து இளைஞர்கள் போக போயினமென்றால் அவர்களுக்கும் விட முட்டாள்கள் இருக்க முடியாது. மன்னிக்கவனும் வந்து அந்த வார்த்தையை பாவிக்கிறதுக்கு. ஆனால் அவர்களுக்கும் விட ஒரு முட்டாள்கள் இருக்க முடியாது. இன்றைக்கு தென்னிலங்கையிலே வந்து பொதுப்பெரமுனக்கு கோட்டாபய ராஜபக்சக்கு வந்து வாக்களித்த கணிசமானவர்கள் தான் ஜேவிபிக்கு வந்து இந்த முறை வாக்களிச்சிருக்கிறோம் என்றதும் பரவலாக வந்து சொல்லப்படுகின்ற விடயம். அவை அப்படிப்பட்ட ஒரு தரப்போட நாங்கள் கைகோர்த்து ஏதோ இளைஞர்கள் வந்து வாக்களித்தால் வந்து அவர்கள் எங்களுடைய கருத்துக்களை ஏற்பார்கள் என்று நினைப்பது வந்து ஒரு பகல் கனவு, பகல் கனவு. என்னை பொறுத்தவரையிலே எங்களுடைய இளைஞர்கள் அப்படிப்பட்ட முட்டாள்கள் அல்ல. மாறாக அவர்கள் தமிழ் தேசியத்தோடு நேர்மையாக பயணிக்க விரும்புகிறவர்கள். பி டு பி நடந்த பொழுது அதுவும் போன பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடு நடைபெற்றது. அப்பொழுதும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் வந்து ஏதோ அங்கஜன் இவங்கள் அவங்களுக்கு எல்லாம் வாக்களிச்சிருக்கிறார்கள், இளைஞர்கள் வந்து தமிழ் தேசியத்தோடு இல்லை என்று. ஆனால் அந்த பி டு பிக்கு வந்து முழுமையாக ஈடுபட்டது வந்து இளைஞர்கள். அது எல்லாருக்கும் கண் துறக்கிற ஒரு போராட்டமாக அமைந்தது. ஆகவே எங்களோட இளைஞர்கள் வந்து சரியான பாதையில் தான் போவார்கள். இந்த கருத்துருவாக்கம் வந்து திட்டமிட்டு வந்து சோஷியல் மீடியாவில் நடைபெறுகின்றது.
அஹ், அதுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து அஞ்சாமல் எங்களுடைய கடமை, தமிழ் தேசியத்துக்குரிய அந்த கடமையை சரியான வகையில் வந்து செய்ய வேணும் என்றதை நாங்கள் உரிமையோடு வந்து எங்களுடைய இளைஞர்களிடம், எங்களுடைய மக்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த கடமையை சரியான வகையில் செய்கிறதா இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மட்டும்தான் அந்த வாக்கை ஆஹ், கொ- கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.